அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, சோல்டேல்ஸ் இஸ்லாம்க்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கும் உலகம் முழுவதும் 5 வேளை ஒலிக்கும் பாங்கு. இந்த அழகான அழைப்பொலி நம்மையும் அறியாமல் நம் காதுகளில் நுழைந்து நம் ஆன்மாவைத் தொடும் ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை. ஆனால் இந்த பாங்கு முதன் முதலில் எப்போது, எப்படி ஆரம்பமானது? இதை முதலில் சொன்னவர் யார்? பலருக்கும் தெரியாத ஒரு ஆச்சரியமான வரலாற்றைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இஸ்லாத்தின் ஆரம்ப காலம். மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பிறகு முஸ்லிம்கள் தொழுகைக்காக மஸ்ஜிதுன் நபவியில் ஒன்று கூடினார்கள். ஆனால் தொழுகை நேரம் வந்ததை மக்களுக்கு எப்படி அறிவிப்பது என்பதில் ஒரு குழப்பம் இருந்தது. தொழுகை நேரம் ஆகிவிட்டதா என்பதை அறிந்து கொள்ள மக்கள் மஸ்ஜிதின் அருகே காத்திருக்க வேண்டியிருந்தது. இந்த நிலையை மாற்றுவதற்கு ஒரு வழி வேண்டும் என்று நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபிகளும் ஆலோசனை செய்தார்கள். அந்த ஆலோசனை கூட்டத்தில் பலவிதமான யோசனைகள் முன்வைக்கப்பட்டன. சிலர் சொன்னார்கள், நாம் யூதர்களைப் போல தொழுகை நேரத்தை அறிவிக்க ஒரு கொம்பை ஊதலாமா என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரும்பவில்லை. அது மற்ற மதத்தினரின் நடைமுறையை பின்பற்றுவது போலாகிவிடும் என்று கருதினார்கள். வேறு சில சஹாபிகள் சொன்னார்கள், அப்படியானால் கிறிஸ்தவர்களைப் போல ஒரு பெரிய மணியை அடிக்கலாமா? இந்த யோசனையும் நிராகரிக்கப்பட்டது. இஸ்லாத்திற்கு என்று ஒரு தனித்துவமான, அழகான, கம்பீரமான அழைப்பு வேண்டும். அது மக்களின் இதயங்களை திறக்கும்படியாக அல்லாஹ்வின் மகத்துவத்தை பறைசாற்றும் விதமாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் எப்படி அந்த அழைப்பை உருவாக்குவது? என்ன வார்த்தைகளை பயன்படுத்துவது? அந்த ஆலோசனை எந்த ஒரு முடிவும் எட்டப்படாமலேயே முடிந்தது. சஹாபிகள் அனைவரும் இந்த சிந்தனையுடனே தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள். அல்லாஹ்விடம் இதற்கான வழியை அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அன்றிரவு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சஹாபாக்களில் ஒருவரான அப்துல்லாஹ் இப்னு சயீத் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவில் பச்சை நிற ஆடை அணிந்த ஒரு மனிதர் கையில் ஒரு மணியுடன் நிற்பதைக் கண்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு சயீத் அவர்கள் அந்த மனிதரிடம் கேட்டார்கள், அந்த மணியை எனக்கு விற்கிறீர்களா? அதற்கு அந்த மனிதர், இதை வைத்து என்ன செய்யப் போகிறீர்கள் என்று கேட்டார். தொழுகைக்காக மக்களை அழைக்க இதை பயன்படுத்துவோம் என்று அப்துல்லாஹ் இப்னு சயீத் பதிலளித்தார். அதற்கு அந்த மனிதர் கூறினார், இதைவிடச் சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு கற்றுத் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு கிப்லாவை நோக்கி நின்று தன் கைகளை உயர்த்தி கம்பீரமான குரலில் சில வார்த்தைகளை கூறினார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் முழு பாங்கையும் சொல்லிக் காட்டினார். அப்துல்லாஹ் இப்னு சயீத் அவர்கள் தூக்கத்திலிருந்து விழித்ததும் தன் கனவில் கேட்ட அந்த வார்த்தைகள் அவரது மனதில் ஆழமாக பதிந்திருந்தன.
உடனே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடோடிச் சென்று தன் கனவில் நடந்ததை ஒன்றுவிடாமல் விவரித்தார். அதைக் கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையுடன் சொன்னார்கள், நிச்சயமாக இது ஒரு உண்மையான கனவு. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வே உங்களுக்கு இந்த வழியை காட்டியிருக்கிறான். இந்த ஆச்சரியம் அத்தோடு நிற்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அப்துல்லாஹ் இப்னு சயீத் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே உமர் இப்னுல் கத்தாப் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே வந்தார்கள். யா ரசூல் அல்லாஹ், நானும் இதே போன்ற ஒரு கனவை கண்டேன். இதே வார்த்தைகளை என் கனவிலும் கேட்டேன் என்று கூறினார். சுபஹான் அல்லாஹ், இரண்டு முக்கிய சஹாபிகளுக்கு ஒரே கனவு. அல்லாஹ்விடமிருந்து வந்த தெளிவான வழிகாட்டுதல் இதுதான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதி செய்தார்கள். உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் இப்னு ரபாஹ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். பிலால் அவர்கள் அப்போதுதான் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு கருப்பின சஹாபி. ஆனால் அவரது குரல் மிகவும் இனிமையானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், பிலாலே, அப்துல்லாஹ் இப்னு சயீத் அவர்கள் கற்றுக்கொண்ட வார்த்தைகளை அவரிடமிருந்து கேட்டு நீங்கள் பாங்கு சொல்லுங்கள். ஏனெனில் உங்கள் குரல் அவரை விட இனிமையானது, உயர்ந்தது என்று கூறினார்கள். அந்த நொடியே மஸ்ஜிதுன் நபவியின் உயரமான இடத்தில் ஏறி பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் முதல் பாங்கை முழங்கினார்கள். அந்த கம்பீரமான குரல் மதினாவின் வீதிகளில் எதிரொலித்தது. அதுவரை கேட்டிராத அந்த வார்த்தைகளைக் கேட்ட மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளிலிருந்து மஸ்ஜிதை நோக்கி விரைந்தார்கள். இஸ்லாத்தின் முதல் முஅத்தின், அதாவது பாங்கு சொல்பவர் என்ற மாபெரும் சிறப்பை பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றார்கள். அன்று பிலால் அவர்களின் குரலில் ஒலித்த அந்த பாங்குதான் இன்று வரை 14 நூற்றாண்டுகளாக உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மஸ்ஜித்களில் தினமும் 5 முறை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சிந்தித்துப் பாருங்கள், ஒரு சஹாபியின் கனவின் வழியாக அல்லாஹ்வால் அருளப்பட்ட இந்த வார்த்தைகள் இன்று உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களை தொழுகைக்காக ஒன்று சேர்க்கிறது. நிறம், மொழி, இனம் என எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒரே அழைப்பின் கீழ் நம்மை இணைக்கிறது. இது அல்லாஹ்வின் மாபெரும் கருணை அல்லவா? இந்த அற்புதமான இஸ்லாமிய வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மாவை தோடும் இஸ்லாமிய கதைகளை கேட்க soul tales islam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.